அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகா சிவராத்திரி உருவான கதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். இப்போ சிவராத்திரி வந்து நமக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர இருக்குது. சிவராத்திரிக்கு வந்து எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும், நாலு கால பூஜையை பற்றியும் வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதோட வீடியோ வந்து கடைசியில் எந்த ஸ்க்ரீனில் வந்து நான் தரேன், போய் பார்க்க விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே முக்தி அளிக்கக்கூடிய கடவுளாக சிவபெருமான் காட்சி தரார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி தினத்தை பற்றி நிறைய ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் பல இருக்கு. அவற்றில் சிலவற்றை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் தாங்க வந்து சாகக்கூடாது அப்படின்றதுக்காக தேவாமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி பாற்கடலை கடையிறாங்க. அப்போ அந்த பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆலகால விஷத்தை உலக உயிர்களை காக்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்றாரு, அவர் எடுத்து குடிச்சிடுறாரு. அப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தி உலகத்தை காத்த தினமாக இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சொல்லப்படுது. நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய தலமாக திருவண்ணாமலை இருக்கிறது. இந்த திருவண்ணாமலையில அக்னி மலையாக இருக்கும் சிவபெருமானினுடைய தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டு வர போட்டி வைக்கிறாரு சிவபெருமான். சிவனினுடைய முடியை காண்றதுக்காக அன்னப்பறவையாக உருவெடுக்கிறார் பிரம்மா. சிவனின் அடியை காண அவதாரம் எடுத்த வராக அவதாரம் எடுக்கிறார் யார் அப்படின்னா விஷ்ணு பகவான். ஈசனினுடைய சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் சிவராத்திரி தினம் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? அதை வந்து பார்க்க முடியல, அவங்க தோத்துட்டாங்க. அப்போ வந்து சிவபெருமானை நினைச்சு வணங்குறாங்க. அந்த தினம் அப்படிங்கிறது சிவராத்திரி. மேலும் சிவன் அக்னி மலையாக உருவான தினமாகவும் இந்த சிவராத்திரி சொல்லப்படுது. உலகம் பிரளயம் ஏற்பட்டு அழியக்கூடிய நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும் சொல்லப்படுது. அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்போர்கள் யாராயினும் அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டும் என பரமேஸ்வரனிடம் பராசக்தி வரம் பெற்றதாக இந்த சிவராத்திரி தினம் சொல்லப்படுகிறது.
இஷ்வாகு குலத்தில் பிறந்த சித்திரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம் ஜம்புத்வீபத்தை எனப்படும் பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கார். மகா சிவராத்திரியின் போது தனது மனைவியிட்ட மனைவியுடன் அவரும் உபவாசம், அதாவது விரதம் இருந்து சிவ பூஜை செய்கிறார். ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அப்படிங்கிறவரு தர்பாருக்கு வர்றாரு. எங்க அந்த அரசவைக்கு வர்றாரு. அப்பொழுது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்கி ஒரு கதை சொல்றாரு. அதாவது ஒரு சமயத்துல காட்டோரம் வசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வேடன் வேட்டையாட காட்டுக்குள்ள போறான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்துல ஒரு புலிய பாக்குறான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்துது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு வில்வ மரத்துல ஏறி உக்காடுறான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்துக்கிட்டே இருக்கு. வேடனுக்கு தூக்கம் அப்படியே கண்ணை சொருகுது. கிளையில படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு நினைச்சா கீழே விழுந்துட்டோம்னா புலிக்கு இரையாயிருவோமோ அப்படின்ற பயம் அவனை வந்து தூங்க விட மாட்டேங்குது. எனவே தூக்கம் வராம இருக்கணும் அப்படின்னா மரத்தினுடைய இலைகளை ஒவ்வொன்னா பறிச்சு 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 கீழே போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மரத்தினுடைய அடியில ஒரு சிவலிங்கம் இருக்குது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் எல்லாமே சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. அன்று சிவராத்திரி என்பது வேடனுக்கு தெரியாது. வேடன் அந்த ராத்திரி முழுவதுமே தூங்காம உணவு எதுவும் உண்ணாம வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட அந்த செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனையாக மாறி போனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனினுடைய முன்னால புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்துல காட்சியளிக்கிறார். வேடனுடைய செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவியும் கொடுக்கிறார். இந்த கதைய ரிஷிகள் வந்து சொல்ல கேட்கிற அந்த மன்னன் என்ன செய்யறான் அப்படின்னா சிரிக்கிறான். முன் பிறவியில தான் தான் அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரியினுடைய புண்ணிய காரணமாக இப்பிறவியில சக்கரவர்த்தியா பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சித்திரபானுங்கிற மன்னன் அஷ்டவக்ர மகரிஷிடம் சொல்றான். இது சிவராத்திரி sivarathiripoojaiயினுடைய மகிமையை நமக்கு எடுத்து காட்டும் விதமாக இந்த கதை அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து சிவராத்திரியினுடைய மூன்றாவது கால பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது கால பூஜையில மட்டுமாவது சிவபெருமானை நினைத்து வணங்கி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மோட்ச பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து அந்த வணங்கிய காலம் அப்படிங்கிறது மூன்றாவது கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்திலேயாவது நம்ம சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல லிங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு வில்வ இலையையாவது கொண்டு நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பான முறையில் மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும். சிவபெருமானை நினைத்து சிவபெருமானினுடைய பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நாளாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு.
மகா சிவராத்திரிங்கிறது பதினஞ்சாம் தேதி தான். பதினஞ்சா பதினாறான்ற குழப்பம் வேற இருக்குது. பதினஞ்சாம் தேதி ஃபுல்லாக வந்து நம்ம உபவாசம் இருந்து நைட்டு தூங்காமல் இருந்து காலையில் வந்து நம்ம விரதத்தை கோயிலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஆனால் பதினாறாம் தேதி பகல்லையும் நம்ம தூங்கக்கூடாது. பதினாறாம் தேதி ஆறு மணிக்கு மேலே நம்ம தூங்கிக்கலாம். தூங்க முடியுது, தூக்கம் வருது, என்னால் விரதம் இருக்க முடியலங்கவும் அந்த மூன்றாவது கால பூஜையில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. பக்கத்தில் சிவன் ஆலயம் இருந்துச்சுன்னா சிவன் ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சு வேண்டிக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் லிங்கமோ இல்லை ஃபோட்டோவோ வச்சுருக்கீங்கன்னா சிவபெருமான மனசார நினச்சி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றி தருவார் சிவபெருமான். எனக்கு நிறைய விஷயம் வந்து சிவபெருமான்கிட்ட நடந்திருக்கு. அப்பா நீ என் கூட இருக்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலையாவது நீ எனக்கு காட்டி கொடு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து சகனம் சொல்லும். அதை வந்து கேட்கல எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்பான்னு சொன்ன உடனே நமக்கு பதில் வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய என்னுடைய கஷ்டம் எல்லாத்தையுமே சிவபெருமான்கிட்டையும் முருகப்பெருமான்கிட்டையும் மட்டும்தான் நான் எப்போவுமே சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் சிவபெருமான்கிட்ட இருந்து எனக்கு உடனே பதில் வந்து கிடைக்கிது. இப்போ நான் அதை வந்து உணர்றேன். இப்போ ஒரு ஆறு மாத கால அளவில் ரொம்ப உணர்றேன். நான் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு வருஷமாக முருகப்பெருமான் மேலே ரொம்ப தீவிரமாக வந்து நான் கும்பிட்டுட்ருக்கேன். சிவபெருமானை வந்து நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக கும்பிட்டுட்ருக்கேன். இருந்தாலும் இந்த ஆறு மாத கால அளவில் எனக்கு ரொம்ப வந்து என்னமோ நெருக்கமாக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஃபீல் இருக்குது. இது என்னோட அனுபவபூர்வமான உண்மை. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, சிவபெருமான் முன்னாடி உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி நீங்கள் அழுகும்போது கண்டிப்பாக அவருடைய காதில் அது விழுகுது அப்படிங்கிறதுக்கு நானே சாட்சி. பேச முடியல, எனக்கு தொண்டை ஒரு மாதிரி ஆகுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை எல்லாருக்கும் தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.